10 இன்ச்சு முறுக்கு மந்த்ரா கடலை எண்ணெயில நானே பண்ணுது. ஒரு சேலஞ்ச். உங்களால இந்த மாதிரி முறுக்கு செய்ய முடியுமா? மந்த்ரா கடலை எண்ணெயில முறுக்கு செஞ்சு பாருங்க. ஓகே?
Chanakyaa வின் அதிரடி நிகழ்ச்சி உரைவீச்சு. இந்திய பொருளாதாரம் தானாக வளர்ந்ததா, அரசின் முயற்சியா? டாக்டர் ஆர் வைத்தியநாதன் முழங்குகிறார். ஜூலை 20 சனிக்கிழமை இரவு சரியாக 7 மணிக்கு சர்தார் வல்லபாய் பட்டேல் ஆடிட்டோரியம், பீளமேடு, கோயம்புத்தூர்.
துக்க நிகழ்வுகளுக்கு PAROLE வழங்கப்படும் போது மகிழ்ச்சியான தருணங்களுக்கும் வழங்கப்பட வேண்டும் என்று மும்பை உயர்நீதிமன்றம் தெரிவித்துள்ளது. மகாராஷ்டிராவில் 2012ஆம் ஆண்டு நடந்த ஒரு கொலை வழக்கில் தண்டனை பெற்ற விவேக் ஸ்ரீவத்சவ் என்பவர் ஆயுள் தண்டனை அனுபவித்து வருகிறார். இவரது மகன் மேற்படிப்புக்காக ஆஸ்திரேலியா செல்கிறார். இதையடுத்து மகனின் கல்வி செலவுக்கு பணத்தை ஏற்பாடு செய்யவும் அவரை வழி அனுப்பவும் மும்பை உயர்நீதிமன்றத்தில் விவேக் ஸ்ரீவத்சவ் சார்பில் PAROLE கேட்டு மனு தாக்கல் செய்யப்பட்டது. இந்த மனு உயர்நீதிமன்ற நீதிபதிகள் பாரதி டாங்கரே, மஞ்சுஷா தேஷ்பாண்டே ஆகியோர் அமர்வில் விசாரணைக்கு வந்தது. அரசு தரப்பில் அவசர கால சூழ்நிலைகளில் மட்டுமே PAROLE வழங்கப்படுவது வழக்கம் என கூறி எதிர்ப்பு தெரிவிக்கப்பட்டது. இரு தரப்பு வாதங்களையும் கேட்ட நீதிபதிகள், துக்கம் என்பது ஒரு உணர்ச்சி, அதுபோல் மகிழ்ச்சி என்பதும் ஒரு உணர்ச்சிதான். துக்கத்தை பகிர்ந்து கொள்ள PAROLE வழங்கப்படும் நிலையில் மகிழ்ச்சியான தருணங்களை பகிர்ந்து கொள்ள PAROLE ஏன் வழங்கக்கூடாது? மனுதாரரின் மகன் மேற்படிப்புக்காக ஆஸ்திரேலியா செல்கிறார். தந்தை என்ற முறையில் அதற்கான பணத்தை ஏற்பாடு செய்வது மனுதாரரின் கடமை. இதை அவர் செய்ய தவறினால் அவரது மகனின் வாய்ப்பு பறிபோகும். பெருமைப்படக்கூடிய இந்த மகிழ்ச்சியான தருணத்தில் தன் மகனுடன் மனுதாரர் இருப்பது அவசியம். எனவே மனுதாரருக்கு 10 நாட்கள் PAROLE வழங்கப்படுகிறது என்று நீதிபதிகள் உத்தரவிட்டனர்.